ஓடு ஓடு, இன்னும் முடியலையா? பலே பலே, என்ன செய்ய காத்திருக்கானோ? எப்படா முடியும்? ரொம்ப நைஸா வலிக்காம போடு போடு. ஆமராசா, யாரு வெத்த பிள்ளையோ பரட்டடியா அடிச்சுட்டு கிடக்குறீங்க.
ஏய் ஏ மச்சான், இந்த இனிமையை நீ யார்ட்டையா பார்த்துருக்கியா?
செத்ததோடு இந்த பாடுபடுறது மாப்பிள்ளை கிட்ட எங்கெங்க என்ன காரணம் அப்படின்னா, அவர் கற்றுக் கொடுத்த மாணவர் அப்பேற்பட்ட ஒரு மாணவர்.
நீ கேளு, எங்கனையாவது. அப்படியா?
அம்மா, சாதாரண விஷயமா காரைக்குடியில மட்டுமல்ல, திண்டுக்கல், மணப்பாறை அனைத்து சங்கத்திலையும் செல்வேன்.
ம்.
அவருக்கு தனி ஒரு முத்திரை பிடித்தவர் யார் அப்படின்னா என் மாமா அரச குலத்தை டிவி ஜெயம்.
அம்மா
அவருடைய சிசிய புள்ளி சாதாரண வாசகர் பட்டில என்ன அப்படி முத்து கொத்த மாதிரி ஆளுகள் அப்புறம் இன்னைக்கு வந்துக்கிற பக்கம் மேளம் சாதாரணமான பக்கம் மேளம் கிடையாது. பூரா இன்னைக்கு பூரா பக்கா மேளங்களை அம்பட்டேன். அருமையான இசைத்த அன்புக்குரிய மாப்பிள்ளை SP Raj அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கங்களை கூறி அவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய இப்ப ஆல்ரவுண்டு ரவுண்டா தான் இருக்குமோ?
கொஞ்சம் அப்படித்தான் இருக்கேன்.
எங்க வாத்தியார் மேல நான் சொல்ற ஒண்ணு கோச்சுக்கிற மாட்டீங்களே. இந்த திண்டுக்கல் பக்கம் நாடகத்துக்கு போயிருக்கீங்களா?
போயிருக்கோம்ல, ஊரை பூரா சுத்தியாச்சு.
போயிருக்கீங்களா? மணப்பாறை, காரைக்குடி, புதுக்கோட்டை இதுலதான் இந்த ரவுண்டு வாசிக்கும் போது இந்த ஸ்டாண்டு வைப்பாங்க.
ஆ ஆ ஆமா.
திண்டுக்கல்ல அப்படி ரவுண்டு கிடையாது, இந்த ஸ்டாண்டு கிடையாது.
ஆ ஆ
இந்த 3 சாமியா இருக்கு, இந்த 3 சாமான் எங்கே வச்சிருப்பாங்க தெரியுமா?
எங்க?
அவ்வளவு பெரிய டேபிள்ல கொண்டாந்து கபட்டுக்குள்ள கொண்டு வச்சிருவாங்க.
ஆ
இங்க கொண்டு வச்ச கூட வரட்டு அடியே அடிச்சிடுறது. அடி மாறாத மாப்பிள்ள கொஞ்சம் வாரத்தை கொண்டு வர்ற மாட்டாங்கிட்டு அடி பாருங்க, சட்டக்கு சட்டக்கு போட்டு வெளுத்து பண்ணவனிய ஐயா நல்லபடி நாடகம் முடிஞ்சிரும் ஐயா.
சரி. ஆ
காலையில போனவனு வண்டியில போய் பின்னால உட்காந்துருவோம் பட்ல. எல்லாரும் ஏறி உட்காந்தும் போது இந்த ஆல்ரவுண்டுக்காரர் மட்டும் பின்னால பின் சீட்ல போய் ஓரத்துல போய் உட்காந்துருவாரு.
சரி.
ஐயா அவர் அசதிக்கிறதே ஒரு அசதியில உட்காந்துருவாரு.
இரியா. ஆ கீழேயே போட்டு அடிச்சுட்டு கிடப்பா.
அப்பத்தே வண்டி டிரைவர் வேன் டிரைவர் கேட்பாரு.